ஒரு சாலை இருட்டாக இருக்கிறது என நினைத்துக் கொள்வோம். அந்த சாலையின் ஓரத்தில் ஒரு விளக்கு எரிகிறது. அந்த விளக்கு என்ன செய்கிறது என்றால் தன்னை காட்டவில்லை, மாறாக பாதையை காட்டுகின்றது. இப்படி பாதையை காட்டிய விளக்கை யாரும் நினைவில் கொள்ள மாட்டார்கள். ஆனால் அந்த விளக்கில் இருந்து வரும் வெளிச்சமில்லை என்றால் யாரும் சரியாக நடந்திருக்க முடியாது. அப்படி வழிகாட்டும் விளக்காக இருப்பவர்தான் திருமுழுக்கு யோவான். அவரிடம் மக்கள் வந்தார்கள், அவரை தேடி வந்தார்கள், அவருடைய வார்த்தைகளை ஆர்வமாக கேட்டார்கள். ஆனால் என்னை பின்பற்றுங்கள் என்று அவர் சொன்னதில்லை. அவர் தன்னை மையமாக வைக்கவில்லை, மாறாக இயேசுவை மையமாக வைத்தார். தன்னை உயர்வாக நினைக்கவில்லை, மாறாக இயேசுவை உயர்வாக நினைத்தார். அதனால் தான் இன்றைய நற்செய்தியிலே சொல்கின்றார், இதோ கடவுளின் செம்மறி, செம்மறியாம் இவரே உலகின் பாவத்தை போக்குபவர். எனக்கு பின் வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர். இந்த வார்த்தைகள் திருமுழுக்கு யோவானின் பணி வாழ்வும் அழைப்பும் அழகாக வர்ணிக்கப்படுவதை நாம் பார்க்கலாம். திருமுழுக்கு யோவானை சுற்றி பல சீடர்கள் இருந்தனர். மக்கள் அவரை தேடி வந்தனர். இருந்தாலும் ஒருபோதும் தன்னை உயர்த்தி கொள்ளவில்லை. நீங்கள் பின்பற்ற வேண்டியது நான் அல்ல, இயேசு என்று சொல்கின்றார். நம் அனைவருக்கும் ஒரு கேள்வி எழும்பலாம். யோவான் ஏன் இவ்வளவு பணிவுடன் இருந்தார்? நம் வாழ்வை சற்று நாம் சிந்திக்க வேண்டும். வேலை இடத்தில் நம்மை விட மற்றொருவர் பாராட்டப்படும் போது, பள்ளியில் ஒருவர் அதிக மதிப்பெண் எடுக்கும் போது, குடும்பத்தில் ஒருவருக்கு கவனம் கிடைக்கும் போது நம் மனதில் என்ன நிகழ்கிறது என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். பல நேரங்களிலே நாம் மகிழ்வதற்கு பதிலாக என்னை யாரும் கவனிக்கவில்லையே என்று நம் மனம் வாடுகின்றது. ஆக பொறாமையும் ஒப்பிடும் தன்மையும் நம்மிலே வருகின்றது. ஆனால் திருமுழுக்கு யோவான் இப்படிப்பட்ட குணங்களை கொண்டவர் அல்ல. மாறாக அவர் தன்னை யார் என்று அறிந்திருந்தார். தனக்கு கடவுள் கொடுத்த பணியை தெளிவாக புரிந்திருந்தார். திருமுழுக்கு யோவான் ஒரு குரலாக இருந்தார். யோவான் தன்னை கடவுளின் குரல் என்று சொல்கின்றார். குரலின் பணி செய்தியை சொல்வது. செய்தி சொன்னவுடன் குரல் பின்னால் மறைந்துவிடும். அதே போல திருமுழுக்கு யோவானின் பணி மக்களை இயேசுவுக்கு தயார்படுத்துவது. இயேசு வந்தபோது திருமுழுக்கு யோவான் மனம் வருத்தம் அடையவில்லை, பொறாமை கொள்ளவில்லை, வியப்படையவில்லை. இது நம் வாழ்வில் கூட பொருந்தக்கூடியது. நம் குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒரு பங்கு இருக்கின்றது. தந்தை, தாய், மகன், மகள் ஒவ்வொருவருக்கும் தனி கடமை உள்ளது. வேலை இடத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒரு பொறுப்பு, சமூகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒரு பொறுப்பு உள்ளது. நாம் நமது பணியை உண்மையுடன் செய்தால் மற்றவர்கள் எவ்வளவு உயர்ந்தாலும் நம் உள்ளம் கலங்காது. ஒரு நல்ல தாய் பிள்ளைகள் வளர்ந்து தன்னை தாண்டி சென்றாலும் மகிழ்வாள். ஒரு நல்ல ஆசிரியர் மாணவர்கள் தன்னை விட முன்னேறினாலும் பெருமைப்படுவார்.
அதே மனநிலைதான் நம்மில் மெய்ப்பட வேண்டும். யோவான் இயேசுவை எப்படி அடையாளம் கண்டு கொண்டார் என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். இதோ உலகின் பாவத்தை போக்கும் கடவுளின் ஆட்டுக்குட்டி. பழைய ஏற்பாட்டிலே ஆட்டுக்குட்டி மக்களின் கவசமாக இருந்தது. ஆட்டுக்குட்டி பாவம் போக்கும் பலியாக இருந்தது. எகிப்தில் இஸ்ராயேல் மக்கள் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தால் தண்டனையிலிருந்து காப்பாற்றப்பட்டனர். திசை மாறிய ஆடுகளை நேரிய பாதையில், சரியான பாதையில் அழைத்து செல்லவே பாவங்களை போக்கும் செம்மறியாகவும் சுமைகளை சுமக்கும் மனிதராகவும் தன்னையே உட்படுத்திக் கொண்டார். நாம் பணிவோடு வாழ முதலில் மற்றவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தவரின் வெற்றியிலே மகிழ வேண்டும். நம்மை எப்போதும் அது தாழ்த்தாது, நம்மை உயர்த்தி கொண்டே இருக்கும். என்று நாம் பிறரில் மகிழ்வதை விட பொறாமைதான் பட்டு கொண்டிருக்கின்றோம். இதிலிருந்து நாம் மாற இன்றைய நாளானது அழைப்பு விடுக்கின்றது. இரண்டாவது, நல்ல நோக்கத்திற்காக நாம் செயல்பட வேண்டும். எனக்கு புகழ் கிடைக்குமா என்று சிந்திப்பதை விட இறைவனுக்கு மாட்சி உண்டாகுக என்று சிந்திக்க இன்றைய நாளிலே நாம் அழைக்கப்படுகின்றோம். மூன்றாவது, உதவும் மனநிலையுடன் இருக்க வேண்டும். மாற்றங்களை எதிர்பார்க்காமல் கடவுள் நடத்துவார், கடவுள் பாதுகாப்பார் என்று நம்ப வேண்டும். இன்றைய பதிலுரை பாடலிலே வாசிக்கின்றோம், இறைவன் திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன் என்ற மனநிலையுடன் வாழ நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்படுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, இன்று நம் வாழ்வை சற்று சிந்தித்து பார்த்தோமே என்றால் நாம் எதற்கு எடுத்தாலும் ஒப்பிட்டு பேசுகின்றோம். இதனால் பலவிதமான முரண்பாடுகள் ஏற்படுகின்றன. இதை நாம் பழைய ஏற்பாட்டிலே ஒன்று சாமுவேலிலே நாம் பார்க்கின்றோம். தாவீதை மக்கள் புகழ்ந்தார்கள், சவுல் பொறாமை கொண்டார். அந்த பொறாமை கோபமாக மாறியது, நம்பிக்கையின்மையாக மாறியது. இந்த ஒப்பீடு எப்போதும் அமைதியை பறிக்கும். உறவு விரிசல் வரும், சண்டைகள் அதிகமாகும். ஆனால் பணிவு மட்டும்தான் அமைதியை தரும். அதையே யோவான் தன் வாழ்வில் செய்தார். பாராட்டை தேடவில்லை, பதவியை நாடவில்லை. நான் குறைய வேண்டும், அவர் வளர வேண்டும் என்ற உயரிய நோக்கமும் மேலான பணி பொறுப்பும் தான் அவரிடம் இருந்தது. அன்பார்ந்தவர்களே, நாமும் கடவுள் கொடுத்த கடமையை செய்யும் போது திருமுழுக்கு யோவான் எவ்வாறு கிறிஸ்துவுக்கு சான்று பகர்ந்தாரோ அதே போல நாமும் கிறிஸ்துவுக்கு சான்று பகர்வோம். அவ்வாறு சான்று பகரும் போது நம்முடைய வாழ்வானது ஒரு புனித தன்மையை நோக்கி செல்கின்றது என்பதை இன்று இரண்டாம் வாசகமானது சொல்கின்றது.
நாம் அனைவரும் ஒன்றாக புனிதராவதற்கு அழைக்கப்பட்டுள்ளோம். ஆக புனிதம் என்பது தனிமையில் கிடைக்கும் ஒன்று அல்ல. அது குடும்பத்தில், சமூகத்தில், திரு அவையில் பலவிதமான மனிதர்களுடன் வாழும்போதே உருவாகிறது. அங்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கும், தவறுகள் இருக்கும், பலவீனங்களும் இருக்கும். அவற்றை தாண்டி ஒன்றாக வாழ்வதுதான் புனிதத்தின் வழி. ஒற்றுமை பணிவில்லாமல் வராது. நான் தான் சரி, என் கருத்தே மேலானது என்ற மனநிலை இருந்தால் ஒற்றுமை நிச்சயமாக சாத்தியமாக இருக்காது. அன்பார்ந்தவர்களே, பணிவு என்றால் தன்னை தாழ்த்துவது அல்ல. பணிவு என்பது மற்றவர்களுக்காக இடம் கொடுப்பது, மன்னிக்க தயாராக இருப்பது, நானும் தவறக்கூடும் என்று ஏற்றுக்கொள்வது. ஒரு குடும்பத்தில் பணிவு இருந்தால் அமைதி இருக்கும். ஒரு சமூகத்தில் பணிவு இருந்தால் ஒற்றுமை பிறக்கும். திரு அவையில் பணிவு இருந்தால் புனிதம் மலரும். புனித தன்மையை பெற நாம் பணிவாக கற்றுக்கொள்ள திருமுழுக்கு யோவான் போல நாம் வாழ அழைக்கப்படுகின்றோம். அதை இன்றைய முதல் வாசகத்திலே வாசிக்கின்றோம். கருப்பையில் இருக்கும் போதே ஆண்டவர் என்னை அழைத்தார். என் தாய் வயிற்றில் உருவாகும் போது என்னை பெயர் சொல்லி கூப்பிட்டார். நாம் இந்த உலகில் பிறந்தது நமக்காக அல்ல, மற்றவர்களுக்காக. அதற்காகத்தான் கடவுள் நம்மை தேர்ந்தெடுத்துள்ளார். அடுத்தவர் நலனில் அக்கறை கொள்ளும் போது நம்மில் பணிவு தொடங்குகிறது. கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் தனித்துவமான மதிப்பையும் பொறுப்பையும் கொடுத்திருக்கின்றார். நாம் ஒவ்வொருவரும் கடவுளின் பார்வையில் முக்கியமானவர்களே. நம்முடைய வாழ்வில் நம்முடைய சொந்த லட்சியத்தில் மூழ்கி போகாமல் நம்முடைய வாழ்வு எத்தகையது, கடவுள் நமக்கு என்ன திட்டம் வைத்திருக்கிறார் என்பதை அறிந்து கடவுளை நாம் மாட்சிப்படுத்த வேண்டும். கடவுளை மாட்சிப்படுத்துவது என்பது நாம் மற்றவர்களை விட பன்மடங்கு செய்வதில் அல்ல, மாறாக நமக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை உண்மையாக நிறைவேற்றும் போது இயேசு கடவுளை எப்படி மாட்சிப்படுத்தினார் என்று நாம் சிந்திக்க வேண்டும். தந்தை கொடுத்த பணியை முழுமையாக, உண்மையாக, தெளிவாக செய்து கொடுத்தார். அதே போல நாமும் நம் வாழ்விலே கடவுள் நமக்கு கொடுத்த பணியை உண்மையாக தெளிவாக செய்தால் அதுதான் கடவுளுக்கு நாம் கொடுக்கும் மிக சிறந்த பரிசாகும். பாந்தவர்களே, திருமுழுக்கு யோவான் கடவுளுக்கு மிக சிறந்த பரிசான தன்னுடைய அழைப்பு மற்றும் பணியை கொடுத்தார். அவருடைய பிறப்புக்கு ஒரு அர்த்தத்தை கொடுத்தார். தான் வாழ்ந்த புனித தன்மையை கொண்டு வந்தார். இயேசு பாவத்திலிருந்து மக்களுக்கு விடுதலை கொடுக்க வந்தவர் என்று சுட்டி காட்டினார். இன்று நாம் பிறருக்கு முன்மாதிரியாக இருக்கின்றோமா?
நம்முடைய பிறப்பு உலகத்திற்கு அர்த்தம் கொடுக்கின்றதா என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். இன்று இறைவன் நம்மிடம் கேட்கக்கூடிய கேள்வி, இன்று நீ உன்னுடைய பொறுப்புகளை உண்மையாக செய்கிறாயா? உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்புகளை, அது தந்தையாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், மகனாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம், இப்படி உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்புகளை நீ சரிவர உண்மையாக நிறைவேற்றுகிறாயா? நீ மற்றவர்களை ஒப்பிட்டு பார்க்காமல் பணிவு கொண்டு அன்பு கொண்டு பிறரை மன்னித்து புனித தன்மையோடு நடக்கின்றாயா? அன்பார்ந்தவர்களே, இதில் ஏதாவது என்னில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று நினைத்தால் இன்றைய நம்முடைய வாழ்வை மாற்றுவோம். பெரிய மாற்றங்கள் தேவையில்லை, பெரிய செயல்கள் அவசியமில்லை. சிறிய தொடக்கம் மட்டும் போதும், சிறிய முயற்சி மட்டும் போதும். யாரும் பார்க்காவிட்டாலும் நல்லதை செய்வோம். பொறாமை இல்லாமல் பிறரை பாராட்டுவோம். திருமுழுக்கு யோவானை போல மற்றவர்களின் வாழ்வில் கடவுள் செயல்பட நாம் இடம் கொடுப்போம். நமக்கு கடவுள் கொடுத்துள்ள பணியையும் அழைப்பையும் மனம் தளராமல் நிறைவேற்றுவோம். கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.